இந்த அஃபர்மேஷனுக்கு அந்த அளவுக்கு சக்தி இருக்குங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் அஃபர்மேஷன் போடுங்க. அந்த அஃபர்மேஷன் போடும்போது கருணைன்னு ஒன்று சொல்லித்தரேன். கருணையோடு இருந்து நீங்கள் அஃபர்மேஷன் போட்டால் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் தேவைகளை இந்த ஈர்ப்பு விதி, இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் சிறப்பாக கொடுக்குங்க. குழந்தை உங்களுக்கு வரும். ஃபஸ்ட்டு சாப்பாடு கேட்டால் கிடச்சிது, தண்ணி கேட்டால் கிடச்சிது, படுக்கணும்னு கேட்டால் கிடச்சிது, கை கால் வலிக்குதுன்னு கேட்டால் சொல்யூஷன் கிடச்சிது, சாகணும்னு நினச்சான் கிடச்சிது. ஏன் தெரியுங்களா கிடச்சிது? பாசிட்டிவ் அஃபர்மேஷனோட செயல்படுத்தினா நம்ம உடம்புல அனைத்து செல்களும் புதுப்பிக்கப்பட்டு நம்ம தேவைகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும். இதுதாங்க உண்மை. ரெண்டு மாதத்துலேயே செத்துருவேன்னு சொன்னீங்க, இன்றைக்கி அஞ்சு வருஷம் ஆச்சு, இன்றைக்கி நான் நல்லா இருக்கேன்னு உடனே அந்த டாக்டர்ஸ் எல்லாம் மெடிக்கல் ரிப்போர்ட்லாம் டெஸ்ட் எடுத்து எல்லாம் பார்த்துட்டு கரண்ட்டில் ஒரு டெஸ்ட் எடுக்கிறாங்க. எல்லா டாக்டர்ஸ் அசந்து போயிட்டாங்க. ஏன்னா அவருக்கு அந்த கேன்சர் இருந்ததுக்கு உண்டான அறிகுறியே இல்லை. இது உண்மையாக நடந்த சம்பவம். நல்லா டாக்டர் கேட்டு பாருங்கள், இதை சொல்லுவாங்க. இதுதான் சயின்டிஃபிக்காக ப்ரூஃப் பண்ணப்பட்டது மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டில். அன்பு வணக்கம். ஒரு அற்புதமான தலைப்பை விவாதிக்கலாங்க. அதாவது இன்றைக்கெல்லாம் என்னென்னங்க, ஒரு கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, மூணு வருஷம் ஆச்சுன்னு வச்சுங்களேன், குழந்தை இல்லையா, ஏன் இன்னும் குழந்தை இல்லையா அப்படின்னு சொல்லி யார் கேட்குறா? நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்க, உறவினர்கள், நெய்பர்ஸ், பக்கத்தில் இருக்கிறவங்க, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் எல்லாருமே கேட்டு கேட்டு அந்த திருமணமான தம்பதிகள் ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ஆளாகிறாங்க. ஐயோ குழந்தை இல்லையே, குழந்தை இல்லையேன்னு சொல்லி வருத்தப்படுறாங்க, வேதனைப்படுறாங்க, துக்கப்படுறாங்க, மன உளைச்சலுக்கு ஆளாயிடுறாங்க, பய உணர்வுக்கு வந்துடுறாங்க. ஓகேங்களா? இந்த வீடியோவில் நான் எதை பற்றி பேச போகிறோன்னாங்க, குழந்தை இல்லையா அப்படின்னு வருத்தப்படுறீங்களா, அவங்களுக்கு என்ன சொல்யூஷன் அப்படிங்கிறத ஒரு உண்மை சம்பவத்தோட சிறப்பாக வீடியோவில் பார்க்கலாங்க. ஓகேங்களா? அதாவது இன்ஃபெர்டிலிட்டி சோசியல் ப்ரெஷர், இதை எப்படி நம்ம தட்டி தூக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதை வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் எல்லாருக்குமே தெரியும், தி சீக்ரெட் ரகசியம் அப்படிங்கிற புக்கு தெரியும், நிறைய பேர் படிச்சிருக்கலாம். அந்த புக்கில் அந்த ஆத்தர் ரெண்டு உண்மை சம்பவத்தை சொல்லியிருந்தார். அந்த ரெண்டு உண்மை சம்பவத்தை நான் உங்ககிட்ட சொல்கிறேங்க. சீக்ரெட்னா என்னங்க? அதாவது லா ஆஃப் அட்ராக்ஷன் பற்றி சிறப்பாக சொல்லியிருக்கோம் அந்த புக்கில். அதாவது ஈர்ப்பு விதிகள், எதை நீ ஈர்க்கிறாயோ அது உனக்கு சிறப்பாக கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு தத்துவத்தை அந்த புக்கில் சொல்லியிருப்பாங்க. அந்த ஆத்தர் ரொம்ப சிறப்பாக சொல்லியிருப்பாங்க. ரெண்டு உதாரணம் சொல்லியிருந்தாங்க. முதல் உதாரணம், ஒரு கேன்சர் பேஷண்ட் கீமோ ஸ்டேஜில் இருக்காங்க, ஸ்டேஜ் த்ரீ ஸ்டேஜ் ஃபோர், டாக்டர்ஸ்லாம் சொல்லிட்டாங்க ஒன்றுமே செய்ய முடியாது, இன்னும் ஒரு ரெண்டு மாதம் மேக்ஸிமம் நீங்கள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி மெடிக்கல் ரிப்போர்ட்லாம் கொடுத்துட்டாங்க. அவர் என்ன பண்ணுறாரு, சரின்னு வீட்டுக்கு போயிடுறாரு. அவர் என்ன பண்ணுறாரு, எந்த மாத்திரையும் சாப்பிடல, எதையுமே செய்யாமல் அவர் ஒரு மெடிசன் சாப்பிட்டார்.
என்ன மெடிசன்னா மேனிஃபெஸ்டேஷன் ப்ராசஸ். மேனிஃபெஸ்ட் அப்படிங்கிற மெடிசனை சாப்பிட்டார். மேனிஃபெஸ்ட்னா என்னங்க? அது நம்ம என்ன தேவையோ, நமக்கு என்ன ஆசையோ, நம்ம எப்படி இருக்கணும்னு நினைக்கிறோமோ அதை நம்ம மனசில் பதிய வைக்கிற ப்ராசஸ்க்கு பேர் தான் மேனிஃபெஸ்ட். அந்த மேனிஃபெஸ்ட் ப்ராசஸ்க்கு முக்கியமான தேவை அஃபர்மேஷன். அஃபர்மேஷன்னா உறுதிமொழி. பாசிட்டிவாக நம்ம எடுத்தால் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் அந்த சீக்ரெட்டில் புக்கில் அந்த ஈர்ப்பு விதியின் தத்துவம். அவர் செயல்படுத்தி ஒரு வருஷம் ஆச்சு, ரெண்டு வருஷம் ஆச்சு, மூணு வருஷம் ஆச்சு, அஞ்சு வருஷமாக நல்லா இருக்காருங்க. அப்புறம் என்ன பண்ணுறாரு, அஞ்சு வருஷம் கழிச்சு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறார். மெடிக்கல் ரிப்போர்ட்லாம் கொடுக்குறாரு. என்ன டெஸ்ட் எடுங்க, ரெண்டு மாதத்துலேயே செத்துருவேன்னு சொன்னீங்க, இன்றைக்கி அஞ்சு வருஷம் ஆச்சு, இன்றைக்கி நான் நல்லா இருக்கேன்ன உடனே அந்த டாக்டர்ஸ் எல்லாம் மெடிக்கல் ரிப்போர்ட்லாம் டெஸ்ட் எடுத்து எல்லாம் பார்த்துட்டு கரண்ட்டில் ஒரு டெஸ்ட் எடுக்கிறாங்க. எல்லா டாக்டர்ஸ் அசந்து போயிட்டாங்க. ஏன்னா அவருக்கு அந்த கேன்சர் இருந்ததுக்கு உண்டான அறிகுறியே இல்லை. இது உண்மையாக நடந்த சம்பவம். அந்த சீக்ரெட் புக்கில் அந்த ஆத்தர் இதை சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம மனசுக்கு அந்த பாசிட்டிவ் அஃபர்மேஷனுக்கு அந்த அளவுக்கு சக்தி இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது ஒரு சம்பவம் சொல்லியிருக்காங்க அதே புக்கில் பார்த்தீங்கன்னா, ஒரு பெண்ணுக்கு திருமணமாச்சு, ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆச்சு, குழந்தை பெற்றுக்கிற வாய்ப்பு தொண்ணூத்தொம்பது சதவிகிதம் உங்களுக்கு இல்லை, ஏன் நூறு சதவிகிதமே உங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த பெண் என்ன சொல்லிட்டாங்க, என்னடா டாக்டர்ஸ் இப்படி சொல்லிட்டாங்களேன்னு சொல்லிட்டு அந்த பெண் நம்பிக்கையாக அவங்க அந்த மேனிஃபெஸ்ட் ப்ராசஸை அஃபர்மேஷனை செயல்படுத்தினாங்க. நான் சொன்னால் நம்ப மாட்டீங்க, டூ இயர்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அழகான குழந்தை பிறந்தது. டாக்டர்ஸ்லாம் நம்பலை, இது உண்மையாக நடந்தது. இந்த சம்பவத்தையும் அந்த புக்கில் செயல்படுத்தியிருக்காங்க. அப்படின்னா என்ன புரியுதுங்க இந்த ரெண்டு சம்பவத்துலேருந்து என்ன தெரியுது? அதாவது குழந்தையே பெற்றுக்க முடியாது அப்படின்னு சொன்ன ஒரு பெண்ணுக்கு குழந்தை பிறந்திருக்கு. அப்போ இது சாத்தியம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்புங்க. அப்போ நமக்கும் இது சாத்தியமாகும் அப்படின்னு சொல்லி நம்புங்க. ஸோ என்ன ப்ராசஸ் அவங்க செயல்படுத்தினாங்கன்னா, கேட்டாங்க, எனக்கு என்ன தேவைங்கிறத பாசிட்டிவாக கேட்டாங்க. ரெண்டாவது நம்புனாங்க. மூணாவது அதை கிடைச்ச மாதிரி ஃபீல் பண்ணாங்க, அதாவது விசுவலைசேஷன்னு சொல்லுவாங்க, கிடைச்ச மாதிரி ஃபீல் பண்ணாங்க. நாலாவது அதற்குண்டான செயல்பாடுகள், ஆக்ஷன் செஞ்சாங்க. இந்த நாளை செயல்படுத்தணும். நம்ம எங்கே தெரியுங்களா தப்பு பண்ணுறோம், இந்த நாலாவது விஷயத்தை அவாய்ட் பண்ணிடுவோம். கேட்போம், நம்புவோம், கிடைச்ச மாதிரி ஃபீல் பண்ணுவோம், ஆக்ஷன் செய்ய மாட்டோம். ஆக்ஷன்னா என்னங்க, அதே ஸ்டேட்டில் ஒரு twenty four into seven three sixty five days அந்த ஸ்டேட்லேயே நம்ம இருக்கணும். நம்ம என்ன தெரியுங்களா பண்ணுறோம், கேட்போம், நம்புவோம், கிடைச்ச மாதிரி ஃபீல் பண்ணுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யாராவது ஃபோன் பண்ணுவாங்க, பேசுவாங்க, கெஸ்ட்டு வருவாங்க. ஐயோ நமக்கு குழந்தை இல்லையே, நான் என்ன செய்கிறதுன்னு தெரியலையே, நான் வேண்டிட்டு தான் இருக்கேன், எனக்கு எதுவுமே கிடைக்கலையே, எனக்கு அதிர்ஷ்டம் இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி புலம்பிகிட்டே இருக்கிறது. அதாவது நம்ம மனசில் வருத்தத்தை, வேதனையை, துக்கத்தை கையில் பிடிச்சிட்டே இருக்கிறது. ஆனால் அந்த பெண் கேட்டாங்க, கிடைச்ச மாதிரி ஃபீல் பண்ணாங்க, நம்பிக்கையோடு இருந்தாங்க, செயல்படுத்தினாங்க. புரியுதுங்களா? ஆக்ஷன் பண்ணாங்க. இன்னும் சொல்லப்போனால் இப்போ எனக்கு ஒரு வருஷம் கழித்து ஒரு பன்னெண்டு லட்ச ரூபா வேணும், நான் நம்புகிறேன், வேணும்னு கேட்குறேன், கிடைச்ச மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன், ஆக்ஷன் செய்யணும். ஆக்ஷன் என்ன செய்யணும்? ஒரு வருஷத்தில் எனக்கு பன்னெண்டு லட்ச ரூபா வேணும்னா மாதம் எனக்கு ஒரு லட்ச ரூபா வேணும். அப்போ அந்த மாதம் ஒரு லட்ச ரூபா வரத்துக்கு நான் என்ன செயல்படுத்தணும் அப்படின்ட்டு அந்த பாசிட்டிவிட்டியிலிருந்து நீங்கள் செயல்படுத்தினா, அந்த ஆக்ஷனை செயல்படுத்தினா தான் இன்டியூஷன் மூலமாக இதை செய்டா அப்படின்னு இந்த பிரபஞ்சம் நமக்கு மேலே இருக்கிற சக்தி உணர்த்தும். இதுதாங்க உண்மை. எல்லாருமே நம்ம என்ன தெரியுங்களா பண்ணுறோம்? கேட்குறோம், நம்பிக்கையாக இருக்கிறோம், விசுவலைசேஷன் பண்ணுறோம், கிடைச்ச மாதிரி ஆக்ஷன் பண்ணுறதில்ல. ஆக்ஷன் பண்ணாமல் நமக்கு எதுவுமே கிடைக்காதுங்கிறத அந்த புக்கில் ரொம்ப கிளியராக டெஃபினிஷன் கிளியராக சொல்லியிருக்காங்க. அதனால் உங்களுக்கு குழந்தை வேணும்னு சொன்னீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்புங்க, கேளுங்க, கிடைச்ச மாதிரி ஃபீல் பண்ணுங்கள். கிடைச்ச மாதிரி ஃபீல் பண்ணுறதுன்னா என்னங்க? நான் கர்ப்பமாயிட்டேன், நான் ஹாஸ்பிட்டல் செக்கப் போகிறேன், குழந்தை நல்லா வயிற்றில் நல்லா இருக்குது, மாதமான ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறேன், மருந்து சாப்பிட்றேன், குழந்தை பிறந்துருச்சு, நான் கொஞ்சுறேன், அந்த குழந்தையை கூட்டிகிட்டு நான் கணவரோட எல்லார் வீட்டுக்கும் போகிறேன் அப்படிங்கிற ஒரு விசுவலைசேஷன், ஒரு இமேஜினேஷன். இதை நம்மளோட மனசில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அதே சிந்தனையில் ஆக்ஷன் பண்ணணும், செயல்படுத்தணும். அப்போ தான் நமக்கு ரிசல்ட் வரும். புரியுதுங்களா? நம்ம பண்ணுற தப்பு எங்கே தெரியுங்களா தப்பு பண்ணுறோம்? அந்த ஆக்ஷனை மிஸ் பண்ணிடுறோம். ஆக்ஷனை மிஸ் பண்ணுறதுனால நம்ம மனசு என்ன ஆகுதுன்னாங்க, ஐயோ நமக்கு இது கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு பய உணர்வுக்கு போயிடுறோம். ரெண்டாவது, நமக்கு இந்த குறை வந்துருச்சோ அப்படின்னு நான் நம்ம நம்ப ஆரம்பிச்சிடுறோம். காலையில் இறைவன்கிட்ட பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்குறீங்க, நம்புறீங்க. ஆனால் நம்மளோட செயல்பாடுகள் ஆக்ஷன் எப்படி இருக்குன்னா ஒரு பய உணர்வில் இருக்கிறோம். ஐயோ நமக்கு இந்த குறை வந்துருச்சே அப்படின்னு ஃபீல் பண்ணுறோம். ஐயோ மற்றவங்க நம்மளை ஒதுக்கி வச்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால நமக்கு என்னென்னா அந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் நமக்கு வந்துடுது. அதனால் நமக்கு ரிசல்ட் வர மாட்டேங்குது. இவ்வளோ தான் கான்செப்ட். இதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிங்க. அதனால் இந்த அஃபர்மேஷனுக்கு அந்த அளவுக்கு சக்தி இருக்குங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் அஃபர்மேஷன் போடுங்க. அந்த அஃபர்மேஷன் போடும்போது கருணைன்னு ஒன்று சொல்லித்தரேன். கருணையோடு இருந்து நீங்கள் அஃபர்மேஷன் போட்டால் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் தேவைகளை இந்த ஈர்ப்பு விதி, இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் சிறப்பாக கொடுக்குங்க. குழந்தை உங்களுக்கு வரும். அதுக்கு முன்னால் ஒரு சின்ன ஒரு விஷயங்களை நம்ம ஷேர் பண்ணுறேங்க. அதாவது ஒரு உண்மைத்தன்மையை புரிஞ்சுக்கிங்க. இப்போல்லாம் என்ன நினைக்கிறீங்கன்னா, கல்யாணம் ஆனவொன்னே ஒரு குழந்தை வேணும், அந்த குழந்தைய ஸ்கூலில் சேர்த்தணும், அந்த குழந்தைக்கு ஒரு ஃபங்க்ஷன் பண்ணணும், கல்யாணம் பண்ணணும், காலேஜ் படிக்க வைக்கணும், பேரன் பேத்தி இருக்கணும், அதோட சந்தோஷமாக இருக்கணும், அந்த குழந்தை நம்மளை பார்த்துக்கும், பையனாக இருந்தால் அவன் தான் நம்மளெல்லாம் பாதுகாப்பான், அவனுக்கு நம்ம சொத்து கொடுக்கணும் அப்படின்லாம் நிறைய கனவுகளை நம்ம வச்சுருக்கோம். ஆனால் இயற்கை சட்டத்தில் இந்த மாதிரி ஒரு சட்டமே கிடையாதுங்க. சிம்பிளாக சொல்லட்டுங்களா, கல்யாணம் நமக்கு ஆகுது, நல்லதும் இருக்குது கெட்டது இருக்குது. கல்யாணம் நமக்கு ஆகலை, நல்லது இருக்குது கெட்டது இருக்குது. எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை இருக்குது, நல்லது இருக்குது கெட்டது இருக்குது. கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை இல்லை, நல்லதும் இருக்குது கெட்டதும் இருக்குது. இப்போ புரியுதுங்களா? ஸோ இயற்கையில் ஒரு கல்யாணம் ஆகிட்டா குழந்தை இருக்கணும், அதை படிக்கணும், அவன் பார்த்துக்குவான், அந்த மாதிரி எந்த சட்டமும் இல்லை. புரியுதுங்களா? இந்த இடத்துல தான் நம்ம அந்த கருணை தியானத்தை கொஞ்சம் இம்ப்ளிமெண்ட் பண்ணோம். அஃபர்மேஷனோட சேர்த்து அந்த கருணையோடு நீங்கள் செயல்பட்டால் ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கு குழந்தை கிடைக்கும். என்ன கருணைனா, ஓகே, இறைவன் ஏதோ ஒரு சூழ்நிலையை உணர்த்ததுக்காக தான் இந்த சூழ்நிலையை செயல்படுத்தியிருக்கிறாரு, இறைவனுக்கு நன்றின்னு எப்பப்போ உங்களுக்கு நெகட்டிவ் உங்கள் மனசில் தோணுதோ, ஏன்னா அந்த நெகட்டிவ் தான் அவங்களோட ஆக்ஷனை தடுத்துருது. நீங்கள் இறைவன்கிட்ட கேட்குறீங்க, நம்பிக்கையோடு இருக்கிறீங்க, குழந்தை வேணும்னு எல்லாம் கற்பனை பண்ணுறீங்க, ஆனால் ஆக்ஷன் பண்ணுறதில்ல. ஏன் அந்த ஆக்ஷன் தடுக்குதுன்னா, அந்த இடத்துல ஒரு டிப்ரெஷன் ஆயிடுறீங்க. மற்றவங்க எல்லாம் உங்களை பேசுகிறதுனால ஒரு டார்ச்சருக்கு ஆளாகி ஐயோ நமக்கு இது கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு பய உணர்வுக்கு வந்துடுறீங்க. அந்த பய உணர்வு இல்லாமல் இருக்கணும்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் அந்த இடத்துல கருணையோடு இருந்து நீங்கள் அஃபர்மேஷன் பண்ணீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும். ஓகே, இறைவன் எதையோ உணர்த்த தான் இந்த சூழ்நிலையை நமக்கு கொடுத்துருக்கிறாரு, இறைவனுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி எப்பப்போ நெகட்டிவிட்டி வருதோ அங்கெல்லாம் ஸ்டாப் நோட்டீஸ் கொடுங்க. ஓகேங்களா? அப்புறம் குழந்தை வேணும், எப்படி அந்த ஆக்ஷனை நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் எக்ஸிக்யூட் பண்ணலான்னா, இறைவன் அருளால் என் குழந்தை விஷயத்தில் எது நடந்தால் சிறப்பாக இருக்குமோ அதனை இந்த இறைவன் எனக்கு நலமாக கொடுத்துட்டே இருக்கிறாரு, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், இறைவனுக்கு நன்றி. இவ்வளோதாங்க. ஜஸ்ட் இந்த அஃபர்மேஷன் உங்கள் மனசில் ஜஸ்ட் ஒரு த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் நீங்கள் செயல்படுத்துங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் தேவைகள் கிடைக்கும். இன்னொன்று சொல்லட்டுங்களா? தெரிஞ்ச டாக்டர்ஸ் இருந்தால் போய் கேட்டு பாருங்கள். உங்களுக்கு என்ன நோய்கள் இருந்தாலும் பரவாயில்ல, என்ன உடம்புல குறைகள் இருந்தாலும் பரவாயில்ல, த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் நீங்கள் பாசிட்டிவ் அஃபர்மேஷனோட செயல்படுத்தினா நம்ம உடம்புல அனைத்து செல்களும் புதுப்பிக்கப்பட்டு நம்ம தேவைகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும். இதுதாங்க உண்மை. நல்லா டாக்டர் கேட்டு பாருங்கள், இதை சொல்லுவாங்க. இதுதான் சயின்டிஃபிக்காக ப்ரூஃப் பண்ணப்பட்டது மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டில். ஸோ இந்த வீடியோ பார்த்த நொடியிலிருந்து ஒவ்வொருத்தரும் குழந்தை இல்லைங்கிறத கிளியர் பண்ணுங்கள். கிளியர் பண்ணிவிட்டு கேளுங்க, நம்பிக்கையோடு இருங்க, ஒரு விசுவலைசேஷன், ஒரு நம்பிக்கை தன்மையோடு நம்புங்க, ஆக்ஷன் பண்ணுங்க. ஒரு த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் அதே சிந்தனையோடு நீங்கள் செயல்பட்டால் நூறு சதவிகிதம் நீங்கள் கேட்குற குழந்தை இந்த இறைவனருளால், பிரபஞ்சத்தின் உதவியால், நீங்கள் நினைக்கிற கடவுளின் மூலமாக நூறு சதவிகிதம் கிடைக்கும். நான் சொல்கிற அஃபர்மேஷனை செயல்படுத்துங்க. இந்த இடத்துல ஒன்று சொல்ல விரும்புகிறேங்க, ஒரு ரகசியம் நான் சொல்கிறேங்க. ஒரு நபர் காட்டுப்பகுதியில் போயிட்டு இருந்தான். போன உடனே சரி டயர்டாக இருக்கேன்னு சொல்லி ஒரு மரம் இருந்தது, போய் கீழே போய் உக்காந்துக்கிட்டான். உட்காந்த உடனே அவனுக்கு பசிச்சுது. உடனே கேட்குறான், ஆஹா நமக்கு இன்றைக்கி பிரியாணி இருந்தால் எப்படி இருக்குங்கிறான். உடனே பிரியாணி வந்துருச்சு. பிரியாணி சாப்பிட்றான். ஆஹா நமக்கு தண்ணி இருந்தால் நல்லா இருக்குமே, தண்ணி கிடச்சிது. சாப்பிட்டு முடிச்சிட்டான். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தால் நல்லா இருக்குமே, ஒரு பெட்டு வந்தது, ரெஸ்ட் எடுத்தான். ரெஸ்ட் எடுக்கும்போது நினைக்கிறான், கை கால்லாம் வலிக்குது, யாராவது நமக்கு ஹெல்ப் பண்ணால் பரவாயில்லையே. தேவதைகள்லாம் வந்து அவனுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. கொஞ்ச நேரத்தில் எந்திரிச்சிட்டான். திடீர்னு எந்திரிச்சு பார்க்குறான். அப்போ தான் தூக்க கலக்கத்தில் எந்திரிச்சோன்னா பார்க்குறான், சுற்றி முற்றி பார்க்குறான், யாருமே இல்லை. என்னடா காட்டில் இருக்குமே, சிங்கம் வந்தால் என்னடா செய்கிறது? சிங்கம் வந்துருச்சு.
நம்மளை கடிச்சிட்டா நம்ம செத்து போயிடுவோமே, கடிச்சிருச்சு செத்து போயிட்டான், கதை முடிஞ்சுது. புரியுதுங்களா? அதாவது இந்த கதையில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, ஃபஸ்ட்டு சாப்பாடு கேட்டான் கிடச்சிது, தண்ணி கேட்டான் கிடச்சிது, படுக்கணும்னு கேட்டான் கிடச்சிது, கை கால் வலிக்குதுன்னு கேட்டான் சொல்யூஷன் கிடச்சிது, சாகணும்னு நினச்சான் கிடச்சிது. ஏன் தெரியுங்களா கிடச்சிது? அவன் உட்காந்த மரம் விருட்சக மரம்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் சொல்லுவாங்க தெரியுங்களா, கற்பக மரம்னு சொல்லுவாங்க. கேட்டதெல்லாம் கொடுக்கும் மரம். அதுக்கு கீழே இருந்து அவன் கேட்டதுனால இது எல்லாமே கிடச்சிது. ஆனால் நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்கு இல்லைங்க. இந்த இறைவன் நம்மளை படைக்கும் பொழுது ஒரு சூட்சமத்தை நம்மளோட கொடுத்துருக்காங்க. நமக்கு மனசுங்கிற ஒரு சூட்சமத்தை கொடுத்துருக்கான். அந்த மனசில் நீங்கள் வருத்தங்கள், வேதனைகள், துக்கங்கள் இல்லாமல் எதை கேட்டாலும் கொடுக்குங்க. புரியுதுங்களா? எதை கேட்டாலும் கொடுக்கும். அதுதான் அந்த மனசுக்கு அவ்வளோ பெரிய சக்தி இருக்குது. அதனால் உங்கள் தேவைகளை, உங்கள் தேவையான குழந்தைகள் வேணுங்கிறத சிறப்பாக நீங்கள் கேட்டிங்கன்னா, கொஞ்சம் கூட வருத்தங்கள், வேதனைகள், துக்கங்கள் இல்லாமல் நீங்கள் கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த மனசு உங்களுக்கு கொடுக்கும். அந்த சூட்சமத்தை இந்த இறைவன் நம்ம படைக்கும் பொழுதே அந்த ஆற்றலை கொடுத்துருக்கான். இதுதாங்க உண்மை. இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கும்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக இந்த வீடியோவை மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.